ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ராகவ் ஆகாஷ் ஒரு வழியா அங்கே அணுவோட வீட்டுக்கு பக்கத்துலேயே அந்த தாத்தா பாட்டி கொடுத்துட்றாங்க. அங்கே குடி வந்துடுறாங்க. இனிமேல் எப்படியாவது உன் லவ்வை சேர்த்து வைக்கணும், அதுதான்டா என்னோட பொறுப்பு அப்படின்னு ராகவ் சொல்லிடுறாங்க ஆகாஷ் கிட்ட. இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு வேகமாக போய் அணுக்கிட்ட அபி சொல்கிறாங்க, அந்த மாதிரி அந்த டென்ஷன் பார்ட்டியை பார்த்தேன், என்ன சொல்கிற? ஆமாம் இங்கே தான் இருந்தாங்க, இப்போ நம்ம பக்கத்து வீட்டுக்கே வந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க. என்ன இது, எதுக்கு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக குழம்புறாங்க. அடுத்து வந்து எப்படியாவது இவங்களை காலி பண்ணி அனுப்பணுமே, அந்த ஊரில் நம்மளை என்ன பாடுபடுத்தினாரு அப்படின்னு அபி பிளான் போடுறாங்க. பார்த்தீங்கன்னா வாசல்ல தண்ணியை ஊற்றி விடுறாங்க. அவர் போறாரு, அவங்க மேலே அப்படியே கலர் பொடி அள்ளி தூவி விடுறாங்க, குப்பையை அள்ளி கொட்டுறாங்க, என்னென்னமோ அபி பண்றாங்க. ஏன் எதுக்கு இதெல்லாம் பண்ற, ஏன் நீங்க மட்டும் என்னை என்னென்ன பாடுபடுத்துறீங்க, சும்மாவா விட்டீங்க? அப்படித்தான் இங்கேயும் இது எங்க ஊரு அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, நான் ஒன்றும் உன்கிட்ட விளையாடுறதுக்கு வரல, என் தம்பியோடையும் அக்காவோட காதலையும் சேர்த்து வைக்க வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. உடனே அபி, ஏன் சார் இப்படி பண்றீங்க, என் அக்காவுக்கு தான் காதலே இல்லை, கல்யாணம் பேசி முடிவெடுத்தாச்சுன்னு சொல்கிறோம், மறுபடியும் மறுபடியும் வந்து தொந்தரவு பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடை கொடுத்தாங்களே அவங்க அபி அப்பாவுக்கு, அவங்க என்ன பண்ணுறாங்க, 3 நாளில் பணம் தரணுன்றாங்க. ஆனால் அவங்களால கொடுக்க முடியல. உடனே ஆட்கள் அடியாட்களை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள இருக்கிற ஜாமான் தட்டு பாத்திரம் பண்டத்தெல்லாம் அள்ளி வெளியில வீசி எறிகிறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லி எல்லாரும் தடுக்கிறாங்க. அப்படியே கொய்யோ மொய்யன்னு ஒரே சவுண்டு சத்தம் நடக்குது. அந்த நேரம் பார்த்து ராகவ் ஆகாஷ் அங்கே வந்துடுறாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சண்டை போடுறாங்க. அந்த வந்தவங்களை செம்மத்தியா டோஸ் விட்டுறாங்க. அடிச்சு ரவுடிங்களை துவம்சம் பண்ணிடுறாரு ராகவ். அங்கேருந்து எஸ்கேப் ஆகி ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த தம்பிங்க நீங்கள் தானாப்பா? அப்போ அபி அனுவும் சொல்லிடுறாங்க. அனு தான் சொல்கிறாங்க, இவங்க கடையில் அபி வேலை பார்த்தா என்னம்மா நீங்கள் சொன்னதை வச்சு பார்த்தா அவங்கெல்லாம் டெரர் பார்ட்டியாக இருப்பாங்கன்னு நினச்சேன், ஆனால் ரொம்ப நல்ல தம்பிங்களா இருக்காங்களே, நமக்காக இந்த ரவுடிகளை அடித்து அனுப்பி அனுப்பி தூரம் ஓட விரட்டிட்டாங்க, ஆனால் இவங்க மட்டும் இல்லைன்னா இந்நேரம் நம்ம வீடே ரெண்டாக்கி இருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு நன்றி சொல்கிறாங்க அபி அம்மா அப்பா. அதனால ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உள்ளர கூப்பிட்றாங்க, உட்காந்து பேசுகிறாங்க. எல்லா விவரத்தையும் ராகவ் சொல்கிறாங்க. என் தம்பி உங்கள் பொண்ணு மேலே உயிரே வச்சுருக்கான் சார், கண்டிப்பாக நான் சேர்த்து வைப்பேன், எங்கள் சித்தி சித்தப்பாவை நான் மனசை மாற்றுறேன், நீங்கள் தான் ஒரு முடிவை சொல்லணும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் எப்படிப்பா உங்கள் வீட்டில் நடக்க முடியும், என் புள்ள பாவம் ரொம்ப அழுது நொந்து போய் வந்திருக்கு, என்னென்னமோ நடந்து வந்துருச்சு, வேணாமே அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மட்டும் சம்மதம்னு சொல்லுங்கள், நானாச்சு அப்படிங்கிறாங்க. அவங்க யோசிச்சு சொல்கிறேங்கிறாங்க. அணுவுக்கு மாப்பிள்ளை நிச்சயம் ஆயிடுச்சேப்பா, இன்னும் நிச்சயம் பண்ணலை, இல்லை பார்த்துட்டு தானே போயிருக்காங்க, பார்த்துட்டு போகிறதெல்லாம் முடியணும்னு சொல்லி எங்கேயும் சட்டம் இருக்கா, அதனால வேணான்னு சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிடுறாங்களா. அணு முகத்துல சந்தோஷம் தாங்க முடியல, அப்படி சந்தோஷப்படுறாங்க. அபி இருந்துட்டு பாவி இவ்வளோ மனசுல வச்சுட்டு என்கிட்ட கூட மறைச்சிட்டாளே அப்படின்னு சொல்லி கள்ளி அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க அக்காவை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.